அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, கரெக்டாக ஒரு மணி ஆயிடுச்சு. ஆஹா, நாம் அடி வாங்க போகிற டயத்தை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறான் ஐயா. டேய், நீ இங்கேயே இரு.
A few moments later.
ஆஹா, எவ்வளோ பெரிய ரூமு, யாரையுமே காணும் ஐயா. டேய், என்னது ஒரு மாதிரியா சவுண்டு வருது? நீ தான் கோவை கோச்சாவா? ஆமாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட மோத வந்திருப்ப? ஏங்க, நான் மோத வரலங்க. நீங்கள் தான் மோதணும்னு ஆசைப்பட்டதா என் ஆளு சொன்னான், அதனால தான் வந்திருக்கேன். நான் மோதுனா உனக்கு சங்கு தான்டா. ஆஹா, அது சரிங்க. வார்த்தை மட்டும்தான் வருது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியலையே. என்னை பார்த்தா அதுக்கப்புறம் நீ உயிரோடு இருக்க மாட்ட. ஆஹா, சரிங்க, வாங்க மொத. ஏண்டா, உன் முன்னாடி தான் இருக்கேன், என்னை பார்க்க முடியாமல் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது முன்னாடி இருக்க? ஏங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே தெரியலையேங்க. அருவு கட்டவனை, குனிஞ்சு பாருடா. என்னது குனிஞ்சு பார்க்கவா? ஆஹா, என்ன அது, நம்ம முட்டிக்கால் உயரம் கூட இல்லை. இவன் தான் வளர்ந்தானா? ஆஹா, பார்த்துட்டியா? பார்த்துட்டேங்க. ஆமாம், ஒரு சின்ன டவுட்டு உங்ககிட்ட கேட்கலாமா? என்னடா டவுட்டு? ஆமாம், பிறந்ததுமே அப்படியே வந்து ரவுடி ஆயிட்டீங்களா? டேய், இல்லைங்க, நான் எவ்வளவோ சின்ன சின்ன ரவுடிகளை பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ சின்ன ரவுடியை நான் பார்த்ததே இல்லையே. சின்னவனோ பெரியவனோ இங்கே அது பெரிய விஷயம் இல்லைடா. மனசில் இருக்கிற தில்லு தாண்டா முக்கியம். அது தாண்டா ஒருத்தனை ரவுடியாக்குது. கரெக்டாக சொன்னீங்கங்க. டேய், திருக்குறள் ஒன்றே முக்கால் அடி தாண்டா, அது உலகம் பூரா பேசப்படலை. ஆமாங்க ஆமாங்க. அதே மாதிரி தாண்டா நானும் ஒன்றே முக்கால் அடி தான். ஆனால் இந்த ஏரியா பூரா என்னை பற்றி தெரியும். ஏங்க, நான் கூட வளர்ந்தான்னு சொன்னதும் பயந்தே போயிட்டேன். ஆமாம், இப்போ உங்களை பார்த்ததும் எனக்கு சிப்பு வருது சிப்பு. ஆனால் இவனோட தில்லு நமக்கு வரலையேயா. ம், ரெடியா? மோதலாமா? ஏங்க, உங்களை பார்த்தா குழந்த மாதிரி இருக்குது. எதுக்குங்க வீணா? ஆ? என்னது குழந்தையா? ஆமாங்க, உங்களை அப்படியே தூக்கி ரெண்டு கன்னத்துலேயும் மாறி மாறி முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. ம், டிஷ்யூ டிஷ்யூ. அம்மா, ரெண்டு கன்னத்துலேயுமே வந்து இடிக்கிறே ஐயா.
இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? நான் அடிக்க மாட்டேன்டா. என் கையில் இருக்கிற ரிமோட் அமுத்துனா தானா நீ அடி வாங்குவ. ஆஹா, என்ன டெக்னிக்கியா! ம், இவ்வளோ நாள் ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் நம்மளை கையை வச்சு காலை வச்சு அடித்தாங்க. ஆனால் இப்போது கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி இவன் ரிமோட்டை வச்சு அடிக்கிறானே ஐயா. இன்னும் எது எதுலலாம் நம்ம அடி வாங்க போகிறோன்னு தெரியலையே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.